அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, குங்கிலியக்கலய நாயனாருடைய குருபூசைக்கு அடியேன் அவர் மீது எழுதிய குருபூசை கவிதையை அவருக்கு எனது குருபூசை படையலாக நான் படைக்கிறேன்.
திருச்சிற்றம்பலம். குங்கிலியக் கலய நாயனார். பொன்னினன் நாட்டின் திருக்கடவூரில் அவதரித்தார் நம் கலயனார். நன்மை இதுவென்று சிவதொண்டாக கமழ் குங்கிலியம் தூபமிட்டார். சென்னி கங்கையான் பிராமணரல்லா அந்தணருக்கு வறுமை தந்தான். நன் மனைவி மக்கள் பட்டினி எனினும் குங்கிலிய தூப பணி தொடர்ந்தார். இரு பகல் பொழுது உணவேதுமின்றி வீட்டிலுள்ளோர் பட்டினியால் திருமகள் போன்ற துணைவியார் தமது பொன்தாலி அதனை அவிழ்த்துத் தந்தார். தெருவோரம் நடந்து கலயனார் நெல்லை வாங்கிட எண்ணி சென்றபோது ஒரு வணிகர் தமது குங்கிலியம் விற்க எதிரே வந்ததை காணலுற்றார். பொன்னார் மேனியன் தூபத்தொண்டினை மனதினில் எண்ணி மகிழ்தலுற்றார். பொற்றாளி தந்து அத்தனை மூட்டையும் கடவூரானுக்கு வாங்கிச் சென்றார். பொன் போன்ற துணையை பார்க்கவே அஞ்சி கோவிலிலேயே படுத்துறங்க பொன்னம்பலவன் வீடு முழுவதும் குபேர செல்வம் நிரப்பி வைத்தான். கனவினில் தோன்றி துணைவியாரிடம் செல்வம் இருப்பதை பார்க்கச் சொன்னான். நனவிது என்பதை பார்த்த துணைவியார் மகிழ்வோடு சமையல் சமைத்து வைத்தார். கனவிலே அங்கு கலையனாரிடம் கடவுளாம் சிவன் தோற்றம் கொண்டு, தனமது வீட்டிலே நிறைந்தது, நீயும் இல்லம் சென்று பசி நீக்குமென்றான். சிவபூசை செய்து தானும் உண்டு அடியார்களுக்கும் அமுதிடுவார். சிவனால் பெற்ற செல்வம் அனைத்தும் சிவத்தொண்டிற்கே செலவிடுவார். சிவலிங்கம் ஒருமுறை திருப்பனந்தாளில் சாய்ந்த நிலையில் இருந்ததம்மா. சிவபக்தன் சோழன் யானைகள் கொண்டு இழுக்க முயன்றும் நிமிரவில்லை. திருப்பனந்தாளின் வரலாறு கேட்டால் திருமகள் கூட மகிழ்ந்திடுவார். திருவான மகளிர் கருவறை பூசை செய்த அந்நாளை தந்திடுவாள். திருவினார் மீது பக்தி கொண்ட தாடகை என்னும் பெண்ணொருத்தி திருவினாருக்கு நீராட்டு செய்து கருவறை பூசை செய்து வந்தாள். இரு கைகளாலும் பூசை பொருட்களை எடுத்து சிவன் தலை வைத்தபோது பெருங்கூட்டம் காண மேலாடை சரிய துவங்க அனைவரும் சிரித்தனரே. பெரும் பக்தை அவள் தாடகை தம்மால் அவமானப்படுவாள் என்றெண்ணி பெருங்கருணைப் பொருள் பேராளன் சிவன் லிங்கம் சாய்ந்து துகில் பிடித்தான். அனைவரும் அரகர என்றே துதித்து சிவனின் பெருமையை போற்றி செய்ய அரணாரும் அங்கு சாய்ந்த நிலையில் இருந்தே அருளின் ஆட்சி செய்தான். பிராமணர் அல்லார் கருவறை பூசைக்கு தகுதியற்றவர் என்பதுவும் பெண்களை அந்தப்படியே தகுதி நீக்கம் செய்ததும் தவறாகும்.
அரணார்க்கு சாதி சம்மதமில்லை, ஆண் பெண் வேற்றுமை அங்கு இல்லை. அழிச்சாட்டிய சாத்திரத்தவரால் நம் மதம் பாதியாய் குறைந்ததம்மா. அரசன் முயன்றும் நிமிர்த்திட முடியா செய்தியை கலயனார் கேள்வியுற்றார். அரணோடு தமது கழுத்தினை பூவால் கட்டி இழுக்க நிமிர்ந்ததம்மா. அன்பிற்கு சிவன் ஆட்படுவான் என அறிந்து அரசனும் போற்றுகின்றான். அன்பர்கள் தொண்டை கலையனாரும் திருக்கடவூரினில் தொடருகின்றார். அரிசனப் பாணரை கட்டித் தழுவிய திராவிடரான சம்பந்தர் அப்பர் சுவாமியுடன் அங்கெழுந்தருள கலயனார் அமுது தொண்டு செய்தார். பிராமணர் அல்லார் அந்தணர் சுமையை அரணே அன்று தாங்கி நின்றான். குங்கிலியத் தூபை தொண்டை நிறைவாய் செய்தவர் பெருமை பரப்பி நின்றான். குங்கிலியக் கலையர் நாயனாராகி கைலாயம் சென்ற குருபூசை கும்பிட்டு நாமும் கூடிக் குலவி அரணார் தொண்டில் அமைந்திடுவோம். ஓம் குங்கிலியக் கலய நாயனார் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம்.